ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க கறி குழம்பு கோழி குழம்பு வைக்கணுமா? அப்போ இந்த மாதிரி நீங்கள் மசாலா பொடி அரைச்சி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அதுக்கு மல்லி விதை ஒரு 150 கிராம் அளவுக்கு எடுத்து அதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சீரகம் ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் மிதமான சூட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. பெருஞ்சீரகம் ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிங்கன்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மிளகு ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கசகசா ஒரு 25 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பட்டை, பிரியாணி இலை, லவங்கம், ஜாதிபத்திரி, மராத்தி மூக்கு, அன்னாச்சிப்பூ, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இது டக்குன்னு கறியிடும், அதனால் நீங்கள் ஃபாஸ்ட்டாக எடுத்துருங்க. இப்போ மிளகாய் வத்தல் இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வறுத்தெடுத்து நல்லா அரைச்சி வச்சிங்கன்னா 2 மாதத்துக்கு வருங்க. நீங்கள் எந்த மாதிரியான குழம்பு செய்யணுன்னாலும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்குங்க. Thank you friends.